ஆசிரியர்கள் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, ஆசிரியர் தகுதி தேர்வு பேப்பர் 1 பேப்பர் 2 எக்ஸாம் நடந்து முடிஞ்சாச்சு. ஸோ அஃபீஷியல் டென்டேட்டிவ் வந்து TRB வெப்சைட்லேயும் வந்து கொடுத்துருந்தாங்க இல்லையா? ஸோ அதுக்கு objection பண்ணுறதுக்கான கடைசி தேதி நாளைக்கு டிசம்பர் 3ஆம் தேதி மாலை 5:30 அப்படின்றத நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. அதை நினைவுபடுத்துறதுக்காக தான் நம்ம இந்த வீடியோ வந்து மேக் பண்ணியிருக்கோம். அது மட்டும் இல்லாமல் தொடர்ச்சியாக நிறைய ஆசிரியர்கள் வந்து பார்த்திங்கன்னா சில குறிப்பிட்ட சந்தேகங்கள் வந்து கேட்குறாங்க. result எப்போ வரும்னு கேட்குறாங்க, பாஸ் மார்க் குறைப்பாங்களா சார், 75 பண்ணுவாங்களான்னு கேட்குறாங்க. இன்னும் சில ஆசிரியர்கள் வந்து சார் objection பண்ணவங்களுக்கு மட்டும் தான் மார்க் கொடுப்பாங்களா, எல்லாருக்கும் கொடுப்பாங்களா அப்படின்ற மாதிரி கேட்குறீங்க. ஸோ இந்த மாதிரியான சந்தேகத்துக்கு மட்டும் இந்த வீடியோ மூலிமா நான் விடை கொடுத்துறேன், ஓகேங்களா? ஸோ நாளைக்கு கடைசி தேதி. ஸோ உங்கள்கிட்ட ஒரு லேப்டாப் இருக்குது அல்லது இப்போ மொபைலில் கூட பண்ண முடியும். உங்கள்கிட்ட அந்த objection பண்ணுறதுக்கான பிடிஎஃப்ல இருந்துச்சுன்னா தயவுசெய்து பண்ணிவிடுங்க. நாம் வந்து பார்த்தீங்கன்னா டெலகிராமில் ஒரு டிஸ்கஷன் குரூப்பே க்ரியேட் பண்ணி கொடுத்தோம். கிட்டத்தட்ட 800 பேர் இருக்கீங்க பேப்பர் 2வில் பார்த்தேன், பேப்பர் 1லேயும் இருக்கீங்க, ரைட்டா? ஸோ அதில் நிறைய ஆசிரியர்கள் வந்து ப்ரூஃப் வந்து எந்தெந்த கொஷின் என்ன மிஸ்டேக்கு அதுக்கான ப்ரூஃப் என்னன்றது பிடிஎஃபாகவே ஷேர் பண்ணியிருக்காங்க. ஸோ நான் அந்த குரூப்பில் பார்த்த வரைக்கும் பேப்பர் 2வில் கிட்டத்தட்ட 10க்கும் மேற்பட்ட 10 கேள்விகள் வச்சுக்கோங்களேன், அப்ராக்சிமேட்டாக ஒரு 10 கேள்வி நான் பார்த்தேன். 10 கேள்விகள் வந்து வித்து ப்ரூஃபோடு அனுப்பியிருக்காங்க. ஸோ அந்த ப்ரூஃப்லாம் வச்சு கூட நீங்கள் வந்து கிளைம் பண்ணலாம், objection பண்ணலாம். ஸோ ஏன்னா வந்து எல்லாராலையும் எல்லா ப்ரூஃபும் வந்து எடுக்க முடியாதுன்னு சொல்லி தான் நான் அந்த பப்ளிக் குரூப்பே க்ரியேட் பண்ணி கொடுத்தேன் இல்லையா? ஸோ கண்டிப்பாக வந்து அந்த குரூப் வந்து உங்களுக்கு யூஸ் ஆயிருக்குன்னு நான் நம்புகிறோம். நிறைய ஆசிரியர்கள் வந்து அதில் டிஸ்கஷன் பண்ணிகிட்டு இருக்கீங்க, ரைட்டா? சரி, உங்கள்கிட்ட objection அதாவது வித்து ப்ரூஃப் இருந்துச்சுன்னா பண்ணுங்கள். இல்லை அப்படின்னா நம்ம டெலகிராமில் ஜாயின் பண்ணி அந்த டிஸ்கஷன் குரூப்பில் ஜாயின் பண்ணி அந்த ப்ரூஃப் அனுப்பியிருப்பாங்க இல்லையா, அதை வச்சு நீங்கள் கிளைம் பண்ணுங்கள், ரைட்டா? objection வந்து பண்ணுங்கள். நாளைக்கு லாஸ்ட் டேட்ன்றதுனால முடிஞ்ச அளவுக்கு நீங்கள் நைட்டோ அல்லது நாளைக்கு விடிகாலையில் ஒரு காலை 5 மணி 6 மணி 8 மணி ஒரு 10 மணிக்குள்ளே objection பண்ணிவிடுங்க. ஒருவேளை நீங்கள் 5:30 வரைக்கும் டைம் இருக்கேன்னு சொல்லி மதியத்துக்கு மேலே நீங்கள் வந்து ட்ரை பண்ணிங்கன்னா வெப்சைட் வந்து டவுன் ஆகும், அது சர்வர் பிஸி வரும், சம்டைம் ஒர்க் ஆகாமல் போகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இல்லை ரைட்டா? ஸோ நிறைய பேர் வந்து லாஸ்ட் டேட் இருந்ததுனால ஒரே டைமில் வந்து ட்ரை பண்ணாங்கன்னா கண்டிப்பாக சர்வர் இஷ்யூ வரதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ முடிஞ்ச அளவுக்கு நைட்டு அல்லது காலையிலே நேரமே வந்து objection பண்ணிவிடுங்க. ஸோ நாளைக்கு லாஸ்ட் டேட் மாலை 5:30ன்றதை ஞாபகப்படுத்திக்கோங்க, ரைட்டா? சரி, இப்போ ஒவ்வொரு கேள்விக்கு வரும். objection செய்ய நாளை கடைசி நாள், ஓகே, அது முடிஞ்சிருச்சு. ரெண்டாவது கொஸ்டின் வந்து objection செய்தவர்கள் மட்டும் மார்க்கா சார்? கிடையாது. objection நீங்கள் செய்யலைன்னா கூட உங்களுக்கு புரியுற மாதிரி சொல்கிறேன். இப்போ டென்டேட்டிவ்ல ஏன்னு கொடுத்துருக்காங்க, ரைட்டா? இப்போ கிளைம் பண்ணுற ஆசிரியர்கள் வந்து ஏபி ரெண்டுமே சரின்னு சொன்னாங்கன்னா அப்போ பி போட்டவங்களுக்கும் மார்க் கொடுப்பாங்க. அப்போ பின்னு யார் கிளைம் பண்ணுறாங்களோ அது ஏபி ரெண்டும் சரின்னு சொல்லி யார் கிளைம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் கொடுப்பாங்கன்னா கிடையாது. யாரெல்லாம் பி சூஸ் பண்ணுறாங்களோ அவங்களுக்குமே மார்க் கொடுப்பாங்க. நீங்கள் objection பண்ணியிருந்தாலும் பண்ணலனாலும் ஸோ அவங்க ஒரு டிசிஷன் பண்ணுறாங்கன்னா அந்த ஆப்ஷன் சூஸ் பண்ண எல்லாருக்கும் தான் மார்க் கொடுப்பாங்க இல்லையா? objection செய்தவர்கள் மட்டும் மார்க் கொடுப்பாங்க அப்படின்றது கிடையவே கிடையாது, ரைட்டா? ஸோ ரைட்டா? அதே மாதிரி எல்லாத்துக்கும் ஆல் சரி இல்லை ஸ்டார் கொஷின் கொடுத்தாங்கன்னா மார்க் வந்து எல்லாருக்கும் தான் காமனாக கிடைக்கும் இல்லையா? objection செய்தவர்கள் மட்டும்ன்றது கிடையாது.
அந்த டிஸ்கஷன் குரூப்பில் சில மெசேஜ் பார்த்தேன். நான் TRB ஹெல்ப்லைன் கால் பண்ணேன், அவங்க தான் சொன்னாங்கன்ற மாதிரிலாம் நிறைய பேர் பேசிகிட்டு இருந்தீங்க. ஸோ அவங்க எப்படி எந்த அடிப்படையில் சொன்னாங்கன்னு நமக்கு தெரியல. பட் ஆனால் வந்து objection பண்ணால் மார்க்குன்றது அனைவருக்கும் பொதுப்படியாக தான் இருக்க முடியும். யார் கிளைம் பண்ணுறாங்களோ அவங்களுக்கு மட்டும் அப்படின்றது கிடையாது. ரைட்டா? ஸ்டார் கொஷினுக்கு இதுக்கு முன்னாடி ஏதோ ஒரு எக்ஸாமில் வந்து TRB வந்து அந்த ஸ்டார் கொஷினை விட்டுட்டு மற்ற கொஷினுக்கு மட்டும் மார்க் போட்டது உண்டு. ரைட்டா? அந்த மாதிரி பண்ணியிருக்காங்க. பட் அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொஷினுக்கு மார்க் கொடுத்துருக்காங்க. இப்போ லாஸ்ட் 2022 நீங்கள் ஃபைனல் ரிவைஸ்டு ரிசல்ட்னு ஒன்று கொடுத்துருப்பாங்க. அது போய் நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா ஸ்டார் கொஷினுக்கு எல்லாருக்குமே மார்க் வந்து கொடுத்துருப்பாங்க. ஒரு சில ரிசல்ட்டில் அது மாதிரி ஸ்டார்ன்ற கொஷினுக்கு வந்து மார்க்கை கொடுக்காம result கொடுத்தாங்க. அது கோர்ட்டு கேஸு கச்சேரின்னு கூட போச்சு. ஒரு கொஷின் தப்பு, அது வந்து எல்லாமே சரின்னு வருது, இல்லை ஏதாவது தப்பு அப்படின்னா அந்த கேண்டிடேட்டுக்கு வந்து மார்க்கு கொடுக்குறது தான் வழக்கம். இப்போ டிஎன்பிசிலாம் பார்த்தீங்கன்னா ஆல் அப்படின்னு கொடுத்துருப்பாங்க. குரூப் 4 ஃபைனல் கே ஆன்சர் செக் பண்ணிங்கன்னா ஆல் கொடுத்துருப்பாங்க. ஆல் கொடுத்தாங்கன்னா அது எல்லாமே எல்லாத்துக்கும் தான் போகும். ஒன்று கொஷின் தப்பாக இருக்கும், இல்லை 4 ஆப்ஷனுமே தப்பாக இருந்துச்சுன்னா ஆல் கொடுப்பாங்க, மார்க் கொடுத்துருவாங்க. TRB யில் அந்த மாதிரி ஸ்டார் கொடுத்து மார்க் கொடுக்காம இருந்தாங்க, அதுக்கப்புறம் கொடுக்குறாங்க. ஸோ result ட்டை வரும்போது தான் இதை வந்து சொல்ல முடியும். பட் அது கிளைம் பண்ணவங்கன்றதில் அது பொதுப்படியாக கொடுக்குறது தான். ரைட்டா? ஸோ அதனால் வந்து objection செய்ய முடியாத ஏதோ ஒரு சந்தர்ப்ப சூழ்நிலை உங்களால் பண்ண முடியல அப்படின்னா நமக்கு மார்க் கொடுக்காம போயிடுவாங்களோன்னு பயம் வேண்டாம், கண்டிப்பாக கொடுப்பாங்க. உங்களால் objection பண்ண முடியும் அப்படின்னா கண்டிப்பாக பண்ணிடுங்க, ஒன்றும் தப்பு ஒன்றும் கிடையாது. ரைட்டா? சார் result எப்போ சார்? result ட்டு இப்போ தான் வந்து எக்ஸாம் முடிஞ்சிருக்கு. கிளைம் பண்ணுற டேட்டே வந்து December 3 வரைக்கும் கொடுத்துருக்காங்க. அதுக்கப்புறம் ஒரு அட்லீஸ்ட் ஒரு 30 டேஸ் ஆகாது அது வேல்யூவேஷன் பண்ணுறதுக்கு ஆகும், டைம் ஆகும். லட்சக்கணக்கான பேர் எழுதியிருக்காங்க. OMR scan பண்ணணும், கம்ப்யூட்டரில் அப்டேட் பண்ணணும். ஸோ இந்த ப்ராசஸ்லாம் இருக்கிறதுனால கண்டிப்பாக ஒரு 30 டேஸாக ஆகும். ஸோ என்னுடைய கணிப்புப்படி ரைட்டா டிசம்பர் லாஸ்ட் வரலாம். ஸ்பீடாக பண்ணணும்னு நினச்சா டிசம்பரோட எண்டிங்கில் ஒரு 28, 29, 30 கொடுக்கலாம். ஆனால் என்ன ஒரு நார்மலாக கொடுக்கலாம் அப்படின்னா ஜனவரியோட ஃபஸ்ட் வீக்கில் result வரும்ன்றதை நான் பர்சனலாக வந்து எதிர்பார்க்குறேன். ஒரு 30 டேஸில் வந்து கொடுப்பாங்கன்னு எதிர்பார்க்குறேன். ஸோ ஜனவரி ஃபஸ்ட் வீக்கில் வரும்னு அப்படின்னு நினச்சிக்கோங்க. அதுக்கு முன்னாடி வந்தால் சந்தோஷம். ரைட்டா? ஸோ அது வரைக்கும் நீங்கள் ரிசல்ட்டை பற்றி ஒரி பண்ணிக்க வேண்டாம். இது result ட்டு. இன்னொன்று வந்து பாஸ் மார்க் கம்மி பண்ணுவாங்களா சார் 75? ஸோ நம்ம Winxclass Academy சார்பாக நாமளும் கோரிக்கை வச்சோம், சோசியல் மீடியாவில் ட்ரெண்ட் பண்ணலான்னு முயற்சி பண்ணோம், அதை பத்திரிகை செய்தாவும் வந்தது. நம்மளால் கோரிக்கை தான் வைக்க முடியுமே வழியா டிசிஷன் பண்ணுறது அரசோட கையில் இருக்குது. ரைட்டா? ஸோ அவங்க பண்ணுவாங்களா பண்ண மாட்டாங்களான்னு இப்போதைக்கு சொல்ல முடியாது. பண்ணால் நல்லாயிருக்கும்ன்றதான் எங்களுடைய கோரிக்கையை. மற்ற ஸ்டேட்லாம் பண்ணியிருக்காங்க, நீங்களும் பண்ணுங்கன்னு நாங்கள் சொல்கிறோம். எஸ்டிக்கு நம்ம தமிழக அரசே ஒரு முறை சலுகை கொடுத்துருக்கு, 60 மார்க் பாஸ் மார்க்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அவங்களுக்கு மட்டும் கொடுத்துருக்கீங்க, அப்போ எஸ்சி கொடுங்க, எஸ்சி ஏக்கு கொடுங்க. குறிப்பாக மாற்றுத்திறனாளிகள் அனைத்து கம்யூனிட்டிலையும் இருக்கக்கூடிய மாற்றுத்திறனாளிக்கு வந்து மார்க் கம்மி பண்ணுங்கள். பிசி எம்பிசிக்குமே கம்மி பண்ணலாம். ஏன்னா அந்தந்த ஸ்டேட்டே வந்து மார்க்கை வந்து கம்மி பண்ணிக்கலாம்னு ஒரு ரூல்ஸ் இருக்கும் பொழுது மற்ற ஸ்டேட்லாம் பண்ணியிருக்கும் போது நம்ம தமிழக அரசு மட்டும் ஏன் பண்ணலை, நீங்களும் பண்ணுங்க அப்படின்னு நம்ம சொல்கிறோம். நிறைய ஆசிரியர்கள் வந்து எக்ஸாம் முடிச்சுட்டு ரொம்ப ஈஸியாக ஓன்னாங்க. இப்போ டென்டேட்டிவ் விட்டதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் கஷ்டம்தான் சொல்கிற அளவுக்கு வந்துட்டாங்க. நிறைய பேர் அப்படி தான் ஃபீல் பண்ணுறாங்க. ஏன்னா 10 கேள்விகள் தவறாக இருக்குது, objection பண்ணுறாங்க. இதில் ஏதாவது கொஞ்சம் முன்ன பின்ன வந்துச்சுன்னு வச்சுக்கோங்களேன், எக்ஸாக்டாக 82, 83, 84 எடுத்தவங்களாம் அவங்க பாஸ் பண்ணுவாங்களா இல்லையான்றது result வந்தால் தான் தெரியும். ஏன்னா வந்து 1 2 மார்க் கம்மியாகிறதுக்கும் வாய்ப்பு இருக்குது, ஒரு சில பேருக்கு வந்து மார்க்கு கூட வரத்துக்கும் வாய்ப்பு இருக்குது. ஸோ வந்து நிறைய கேள்விகள் தவறுகள் இருக்கும்போது, கிட்டத்தட்ட 10 கேள்விகள் objection உட்பட்ட கேள்விகள் இருக்கும்போது இந்த பார்டர் மார்க் எக்ஸாக்டாக இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து result வருமான்ற ஒரு சந்தேகம் வந்திருக்கும், பயம் வந்திருக்கும். ஸோ எல்லாருமே இப்போ வந்து பார்த்திங்கன்னா மார்க்கை கம்மி பண்ணணும்னு கேட்க ஆரம்பிச்சிட்டிங்க, ரைட்டா? ஸோ வந்து பண்ணணுன்றது என்னோடய ஆசை, கோரிக்கை. அதை பண்ணுவாங்களா இல்லையான்றதெல்லாம் நான் சொல்ல முடியாது, அது அரசோட கையில் இருக்குது. எஸ்சி எஸ்டிலாம் பார்த்தீங்கன்னா எஸ்சி நினைக்கிறேன், எஸ்சி எஸ்சியெல்லாம் எங்களுக்கும் மார்க் குறையுன்னு கோர்ட்டு வரைக்கும் போயிட்டாங்க. ஸோ கோர்ட்டு வந்து தீர்ப்பாக கொடுக்காம தமிழக அரசு வந்து முடிவு பண்ணுங்கன்னு தான் சொல்லுச்சு. ஆனால் அவங்க முடிவு பண்ணவில்லை. அந்த ஆர்டர் வந்து 1 மந்த்துக்கு மேலே ஆகுது. ஸோ அரசோட கவனத்துக்கு கண்டிப்பாக அது சென்று இருக்கும். அவங்களும் IT wing வச்சுருக்காங்க, நாமளும் சோசியல் மீடியாவில் ட்ரெண்டிங் பண்ணியிருக்கிறோம், நிறைய செய்தித்தாள்களில் மீடியாக்கள் எல்லாத்துலேயும் வந்திருக்கு. ஸோ அரசோட கவனத்துக்கு வந்து போய் சேர்ந்துருக்கும். பட் அவங்க என்ன பரிசீலனை பண்ணாங்க, என்ன முடிவு பண்ணுறாங்கன்றது நமக்கு தெரியல. ஸோ விரைவில் ஒரு நல்ல முடிவு பண்ணுவாங்க. மார்க்கு கம்மி பண்ணிவிட்டு result கொடுத்தாங்கன்னா நல்லாவும் இருக்கும். ஓகே ஆசிரியர்களே, ஸோ நீங்கள் கேட்ட மேக்ஸிமம் டவுட்டடான கேள்விகளை இந்த வீடியோ மூலிமா பதில் கொடுத்துருப்பேன் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.